அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிறிஸ்துமஸ் செய்தி என்பது மூன்று காரியங்கள் முதலாவது கிறிஸ்து பிறந்திருக்கிற அந்த முதல் அனுபவம் என்பது நாம் யாவரும் தாழ்மையாக இருக்க வேண்டும் என்பது We have to be humble நம்மை வறுமையாக்கி கடவுளுக்கென்று நம்மை படைக்கும் பொழுது பெரிய சந்தோஷம் நம்மிலே ஏற்படுகிறது அதை வலியுறுத்ததான் மாட்டுத் துழுவத்திலே இயேசு பிறந்தார் இரண்டாவது நாம் பெற்றிருக்கிற அந்த மகிழ்ச்சி கிறிஸ்து பிறப்பின் மூலமாக நாம் அடைந்திருக்கின்ற அந்த சந்தோஷம் மற்றவர்கள் அனைவரும் பெரும் வகையிலே அதை மற்றவர்களோடு நாம் பங்கு கொள்ளும் பொழுது அவர் எக்ஸீடிங் ஜாய் அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதுவாக இருக்கிறது தன்னலமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது இரண்டாவது கருத்து மூன்றாவது நாம் யாவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது இந்த கிறிஸ்துமஸ் செய்தியானது உலக மக்கள் அனைவருக்கும் ஏற்புடையதாக இந்த கிறிஸ்துமஸ் செய்தி அமைக்கப்பட்டிருக்கிறது எப்படி மழை அனைவருக்கும் பெய்கிறதோ வெயில் எல்லாரும் அதை அனுபவிக்கிறோமோ அதே போல இயேசு கிறிஸ்துடைய அருள் ஆண்டவருடைய அருள் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆசீர்வாதம் அனைவருக்கும் இருக்கும்படியாக தான் இந்த செய்தி அமைக்கப்பட்டிருக்கிறது ஒற்றுமையாக வாழ்ந்து நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய இந்திய நாட்டினுடைய பிரஜைகளாக சிறந்த குடிமக்களாக கடவுள் நம்மை வாழ்த்தும்படியாகவும் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவும் இந்த கிறிஸ்துமஸ் காலத்தினுடைய இந்த மூன்று செய்திகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஏற்றத்தை தர கடவுள் நம்ம எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிப்பதாக ஆமேன் வணக்கம்